உங்களை மகிழ்விக்க தந்தி குழுமத்திலிருந்து புதிய பொழுதுபோக்கு சேனல் தந்தி ஒன் தனது ஒளிபரப்பு சேவையை இன்று காலை 6 மணிக்கு தொடங்கியது.
1942ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட தினத்தந்தி நாளிதழ் உங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக தொடர்கிறது. தந்தி செய்தி தொலைக்காட்சி, ஹலோ எஃப்எம் வானொலி, சமூக ஊடகத்தின் ஒரு புரட்சியாக மின்மினி செயலியை தொடர்ந்து இன்று முதல் தந்தி குழுமத்தில் இருந்து தந்தி ஒன் தொலைக்காட்சி உங்களை மகிழ்விக்க இல்லம் தேடி வருகிறது. இந்திய பார்வையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப தந்தி ஒன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் தனித்துவமாகவும் முழு அர்ப்பணிப்போடும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொடர்கள், பாடல்கள், திரைப்படங்களுடன் சர்வதேச அளவில் பெரும் புகழ்பெற்ற நாடகங்கள், திரைப்படங்களையும் தேர்வு செய்து ஒளிபரப்பு செய்கிறது. காலை காஃபி வித் கடவுள் சிறப்பு நிகழ்ச்சி காலை 6 மணி முதல் 9 மணி வரை ஒளிபரப்பாகிறது. இதில் பாலகிருஷ்ணா, கணபதியே வருவாய் மற்றும் வீர ஆஞ்சநேயா ஆகிய 3 ஆன்மீக தொடர்கள் ஒளிபரப்பாகிறது. மதியம் 12 மணி முதல் 3 மணி வரையில் எவர்கிரீன் புதையல்களாக ஆல் டைம் ஃபேவரட் தொடர்கள் உங்கள் உணர்வுகளை தொட்டுச் செல்லும். மாலை 6 மணி முதல் 8 மணி வரை மெகா தொடர்கள், இரவு 8 மணி முதல் 9 மணி வரை வித்தியாச அனுபவத்தை அள்ளித்தரும் வரலாற்றுத் தொடர் உங்கள் ரசனைக்கு தீனி போட தினமும் இரவு 9 மணிக்கு ஒரு புதிய சூப்பர் ஹிட் திரைப்படம் ஒளிபரப்பாகும். யூடியூப், இணையம் மற்றும் மொபைல் ஆப் வாயிலாகவும் தந்தி ஒன் டிவியை கண்டு மகிழலாம். பொழுதுபோக்கை பயனுள்ளதாகவும் மாற்றும் உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியுடன் எப்போதும் இணைந்திருங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.